மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகளே, காலை வணக்கம். அன்று நாங்கள் உதாரணமாக தென்னை மரங்கள், பனை மரங்கிறோம், நாங்கள் தென்னை மரத்தை கீறுவோம். தென்னை மரங்கிறது சிறிய தென்னை மரம் இருக்கும், உயரமான தென்னை மரம் இருக்கும். ரெண்டு விதமான தென்னை மரத்தையும் கலந்து கீறிய ஒரு காட்சி அமைப்பு தான் தென்னை மரம். தென்னை மரங்கிறது இந்த ஓலைகள் பெருசாக இருக்கும். ஓலைகளை நான் பார்த்தேன், பிள்ளைகளை சிறுதாக சின்ன ஓலை, நீளம் காணாது, தென்னோலை பெருசாக இல்லை. அந்த அம்சம் இங்கே பெற வேணும். அதுக்காக நான் திரும்ப திரும்ப இருக்கிறேன். தென்னை மரம் ஒரு வளர்ந்த தென்னை மரத்தை கீறுவோம். என்ன தென்னை மரம்? தென்னை மரம் ஒரு அளவு உதாரணமாக தென்னை மரம் இப்படி ஒரு தென்னை மரம் நிற்கும். ஓலைகள் சாய்ந்து பெரிய ஓலைகளாக இருக்கும். இந்த ஓலையில் மைய இலைகள் சரியா? தென்னை மரம் வந்து வெட்டு இருக்கும், அடையாளமாக அப்படி வளைவு வளைவுகள் இந்த அடையாளம் இருக்கும் இல்லை, ஒரு பேர்ச் கலர். தென்னை மரத்தில் இந்த நிறம் வந்து சில உதாரணமாக நாங்கள் உதாரணத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஓலைன்ற தண்டு கீறியாச்சு. ஓலையினுடைய தண்டு மஞ்சள் நிறமாக இருக்கும். தண்டை நான் மஞ்சளாகிறேன். மண்ணில் இங்கே இந்த மட்டை நடு மட்டை தென்னை மரம் கட்டுறது. இதனுடைய ஓலையை கீற போகிறேன்னா தென்னோலை. என்ன தென்னோலை இந்த மாதிரி கீறணும்னு சொல்கிறேன். வேறு பெரிய ஓலை, ஒரு ஓலையை பாருங்க, நீங்கள் அவதானிங்க, கணக்குப்படியாக கீறணும். சில பிள்ளைகள் ஓலை கீற கொஞ்சம் களைப்படைஞ்சு பிள்ளையாக கீறாங்க. மேலே அகண்டு அகண்டு கடைசியாக ஒடுங்கி வரணும். அவ்வாறு எல்லா ஓலையும் பெறணும். நீங்கள் பெண்டியை ஜோக்கு அழகுற சரியாக வருமா? இதை நாங்கள் பேனா அழகுறோம், வர்ணை அழகுறைகள் சரி வரும்.
தென்னோலை பச்சை நிறம், மஞ்சள் நிறம். தென்னோலை படுத்தா மஞ்சளாக வரும். அடர்த்தியாக இருக்கும் ஓலை. பார்த்தீங்களா தென்னை மரத்தை? பார்த்தீங்களா? தென்னை மரம். தென்னை மரத்தினுடைய மற்ற பாகம் உடற்பாகத்தை எடுப்போம். பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தின் அடிமரம். தென்னை மரம் இன்னும் ஒரு தென்னை மரம், உயரமான தென்னை மரம் இருக்கிறப்போ பாருங்க, உயரமான தென்னை மரம் இப்படி ஒரு தென்னை மரம். இது உயரமான தென்னை மரமா? ஒன்று பதிவு மரம். இந்த மரம் தான் பெரிய மரமாக, இது வயது வந்த மரம், 50 வருஷம் 40 வருஷத்து மரம். இது இப்படியான தென்னை மரம் பெரும் பக்கத்தில். பாருங்கள், இதனுடைய இலை இலைப்பரப்பு, இலை, இந்த காம்பு. இலைகளா தென்னோலை.
ஓலைகள் நீளமாக இருக்கும் நோட்டம். மாணவர்கள் ஓலைகள் பெருசாக கீறல, சிறிதாக எப்பொழுதும் பெரிய ஓலையாக கீறணும், நீளமாக கீறணும். ஓலைகளில் நீளம் கூட ஓலை பார்த்தீங்களா? உயரமான தென்னை மரம் ஒன்று, தென்னை மரம் அது ரெண்டு தென்னை மரம் விளக்கம். தென்னை மரம் தோப்புனா ரெண்டு மூணு பழங்கு ஒரு 5 தென்னை மரம் தென்னை மரம் தோப்பு. தென்னை மரத்தை அடிப்படையாக வச்சுக்கொண்டு தென்னை மரத்துக்கு கீழே என்ன நடக்குது? தேங்காய் எல்லாம் விழுந்திருக்கும். தேங்காய் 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 எல்லாம் விழுந்திருக்கும். தேங்காய் விழுந்திருக்கும். அந்த பின்பு நாங்கள் தென்னை மரத்துக்கு கீழே ஒரு ஆள் நிற்கிறாருல்ல, ஒரு மனிதர் போய் பண்ணிக்கிறார். போய் ஒரு மனிதர், ஒரு பெண், ஒரு பொம்பளை, பொம்பளை. இவரோட மனிதனாக போகணுன்ற இவர் நிற்கிறார். மனிதர் இவருக்கு இன்னொரு பசங்க என்ன சொல்லுவாங்க, அவருக்கு முன்னுக்கு ஒரு மாடு, பசு நிற்கிற மாடு, அந்த விஷயம். அவர் முன்னுக்கு நிற்கிறார், பின்னுக்கு பசுமாடு பழுத இதுன்னு சொல்லலாம். இது ஒரு பெண் நிற்கிறான். பெண்ணு பக்கத்தில் சின்ன குழந்தை பிள்ளை நிற்கிது. நல்லா வட்டம் படம். தாயும் சேயும், தாயோட ஒரு மகன் நிற்கிறார். பார்த்தீங்களா? பின்னுக்கு மறு பிள்ளை நிற்கிறார், சின்ன பட்ட பிள்ளை, பிள்ளையோடு. சரி, பார்த்தீங்களா? தாய், ரெண்டு பிள்ளைகள், இங்கே ஒரு மனித உருவம், சின்ன மனித உருவம் அம்சம். இது ஒரு கருத்து வழிபாடு சித்திரம். இதான் சரியான அமைப்பு. இதை நீங்கள் வச்சு கூட்டி குறைச்சி அடிப்படை, இதுதான் இந்த அடிப்படை தத்துவம் பேசி. இதை வச்சு மாறப்படாது. படங்கள் சரியாக அமைப்பாக இருக்கணும். தலைகள், முகங்கள், அமைப்புகளை பார்த்தீங்களா? இதில் ஒரு நாய் ஒன்று படுத்துருக்கண்டா, மனித உருவங்கள் வந்திருக்கு, தென்னை மரம் வந்திருக்கு, தேங்காய் விழுந்திருக்கு, சின்ன சின்ன ஊரை விழுந்திருக்கு. இப்போ கீழே ஒரு பழுத்த மஞ்சள் ஊரை விழுந்திருக்கு, சின்ன ஒரு ஓலை ஓலை ஒன்று ஓலை விழுந்திருக்கு. சரி பிள்ளைகளை, இது ஒரு காட்சியாக இதை நீங்கள் பிறந்து ஞாபகப்படுத்த கொள்ளணும். இதை நீங்கள் நான் கீறுவது பேனையார் இங்கே நீங்கள் பெஞ்சியம் சோக்கு இருக்குது, அந்த சோக்கு வர்ண கலர்னா அது அமைப்பான அடர்த்தியான வர்ண கலராக வரும். நாங்கள் பேனையார் அந்த போர்டில் கீறி இந்த பேனா பார்க்கிறோம். வேறு சோக்கோ பென்சிலோடும் பாவிக்க முடியாது. கீறுனா அழிக்க இயலாது. ஒரு எழுத்துல வித்தியாசமானது. நீங்கள் அதை கருத்தில் வச்சுக்கொண்டு படங்களை கீறலாம். சரிதானே?
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.